Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். அஹ் இன்னைக்கு நம்ம Lucky Silkல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு டைப் ஆஃப் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஜாப் ஒர்க் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு டெய்லி யூஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஆஃபரில் ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரீ வந்திருக்கு. அதாவது டஃபேட்டா சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஜரி பார்டரோட ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். வித் பிளவுஸோட அயன் பாக்ஸை தொட வேண்டிய அவசியமே கிடையாது. டெய்லி நீங்கள் டக்கு டக்குன்னு எப்பெல்லாம் சாரீ கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, எந்த டைமில் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த டைமில் டக்குன்னு ஈஸியாக எடுத்து வேர் பண்ணக்கூடிய ஒரு அரை அருமையான ஒரு சாரின்னே சொல்லலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இப்போ ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன். ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் உள்ளது உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் கொடுக்க போகிறேன். வேணுங்கிற சீக்கிரம் கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிசைன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வைரஊசி மாடலில் ஆஃபரில் ஒரு பத்தே பத்து பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வைரஊசி மாடலும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு பீஸ் என்னமோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதுவுமே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பத்து டு பதினஞ்சு பீஸ் இருக்கிறனால மட்டுமே தான் உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மிஸ்டேக்குமோ எந்த டேமேஜுமோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் கொடுக்குறேன். அதனால இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் சீக்கிரமாக வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க டக்குன்னு. அடுத்த டைப் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஹேண்ட்லூம் காட்டன். உங்களுக்கு அப்படியே ஆச்சரியமா இருக்கும், எப்படி உங்களால இந்த ரேட்டு கொடுக்க முடியுது அப்படின்னு. பியூர் கைத்தறி காட்டன் இது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நெகமம் காட்டன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த காட்டன் உள்ளது. செம்ம கிளாஸான ஒரு அருமையான ஒரு காட்டனு. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க காட்டன் சாரி போடுங்க போடுங்கன்னு. எனக்கு ஆஃபர்ல வந்த பிறகு என்னால் காட்டன் சாரி போட முடியும். இப்போ உங்களுக்காக இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். அதனால உங்களுக்கு இந்த காட்டன் சாரி கொண்டு வந்திருக்கேன். இது ரேட் சொல்றோம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் உள்ள காட்டனு, சூப்பரான ஒரு ப்ரீமியம் காட்டன். ஆனா இப்போ நம்ம ரேட் எவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் கொடுக்குறோம். வேணுங்கிறத டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு சாரி இல்ல மூணு சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். யோசனை பண்ணிக்கோங்க. மூணு சாரி எடுக்கிற வரை ஒரு ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான். ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான். உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியை இப்போ டக்கு டக்கு நம்ம பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலர் எப்படி பாருங்க, எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் கலர் பெஸ்ட் கலராக தான் கொடுப்போம். ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு மாம்பழ கலர்ல கொடுத்துருக்கோம். ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வயலட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலரு. இந்த கலரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த அந்த பார்டர் டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுதான் நம்மளோட சாரீ. நீங்க இதை கொண்டு போயிட்டு எந்த கடையில கொண்டு போனாலும் சுத்தி சுத்துன்னு சுத்தினாலும் குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறுவாய்க்கு மேல வரும். இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்தனால தான் இந்த ரேட் கொண்டு வந்திருக்கும். வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஷிப்பிங் எல்லாமே நான் சொல்லிட்டேன். நீங்க ரெண்டு சாரி எடுக்கிற ஷிப்பிங் கண்டிப்பா ஐம்பது ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். ரெண்டு இல்ல மூணு சாரி எடுக்கிற வரை ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங். அதனால டக்குன்னு வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு.
பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பேரட் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பியூர் சில்க்குக்கு ஈக்குவலான ஒரு சாரின்னு சொல்லலாம். இது மார்க்கெட்ல நீங்க எந்த ஷாப்பு கொண்டு போய் நீங்க விசாரிச்சாலும் கண்டிப்பா வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மேலதான் கண்டிப்பா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி பாருங்க. வயிறு ஊசியில சூப்பரான ஒரு கலரு. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ முகூர்த்த சீசனு, உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பா வச்சிருப்பீங்க. நீங்க எல்லா சிஸ்டர்ஸ்க்கு அப்புறம் ரிலேஷனுக்கு நீங்க எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா உடனே பட்டு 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 பட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது கிடைக்காது கிடைக்காது. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு வயலட் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி வேற லெவல்ல இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு பிக் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ரெயின் டிராப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வேற ஆயிரத்தி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் உள்ளது எல்லாமே இப்போ ரொம்பவே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபர் கிடைக்காது, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலர். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன். இது சான்ஸே இல்லை, பியூர் கிரேப் கலர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நீங்க கொடுக்குற வந்து ஒரு சப்போர்ட், அது மட்டும் தான், வேற எதுவுமே கிடையாது. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஃபேன்சி கலர்ல ஒரு அருமையான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த அழகான ஒரு கலர் பார்டர்ல ஒரு ராமர் கிரீன் கலர்ல அழகான ஒரு மயில் ஒரு சாண்டில் கலர் மாதிரி ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. இது சாரி ஃபுல்லாமே. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனு, செம ஹைஃபையா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கியூட்டான ஒரு பேரட் கிரீனு. ஸோ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஃபையான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லுல கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு பேரட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு காம்பினேஷனு. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலர். அதுலயே அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலரு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இது எல்லாமே உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபர்னே கொடுத்துட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பேரட் கிரீனுக்கு ஃபுல்லாமே வைரோஸ் மாடல்ல ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், செம ரிச்சாவும் இருக்கு டிசைனு. இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இந்த கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸும் சரி கலெக்ஷனும் எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன், டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க ஒரு அழகான ஒரு பீச் கலரு, ஒரு கனகாமர கலர் மாதிரி ஒரு கலர்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரட்டும் இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே கொடி டிசைன்ஸ்ல போட்டு போட்டிருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே கொடியில ஒரு அழகான ஒரு மீடியமான ஒரு பார்டர்ல மேங்கோ டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரிச்சான ஒரு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா ஒரு நீட்டாவும் இருக்கு டிசைன்ஸ் பாக்குறதுக்கு. அடுத்தது பாருங்க, கொஞ்சம் பெரிய பார்டர் கேட்டிருந்தீங்க கிரீன்லயே. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டர் டைப்ல வரும். ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித்தியாசமான பார்டர். ஈவினிங் மார்னிங் வாங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பார்டர் வரும், மேல வந்து சின்ன பார்டர் வரும். பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீனுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான பேரட் மாதிரி ஒரு ஸ்டைல கிரீனுக்கு எல்லோயிஷ் கிரீன் மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டா இருக்கு சாரீஸ் எல்லாமே பாக்கிறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ல போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரி இந்த டெய்லி வேர் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டஃபைட்டா சில்க், அதுதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு பார்க்க போறோம். இப்போ வாங்க அந்த சாரி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. ஸோ ஒரு பெஸ்ட் கலர்னே சொல்லலாம். இதை பொறுத்த வரையுமே ரொம்பவே அழகான ஒரு பியூர் ரா சில்க் ஸ்டைல்ல அழகான ஒரு ஜரி பார்டரோட வித் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு சாரி தான், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அம்மா அந்த கவரோட எடுத்து கொடுத்துருமா. இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் பாருங்க. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்ல நீங்க ஒரு அழகா சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வேர் கொண்டு நீங்க வேர் பண்ணிட்டு போய்க்கலாம். நீங்க அயன் பாக்ஸை தொட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு நான் கேரண்டியா உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா இது நிறைய சாரி நான் கொடுத்துருக்கேன், அதனால சொல்றேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்பிள் கலருக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்காவும் ரொம்ப டீசென்டாவும் இருக்கும். தவிர பாக்கி எல்லாமே கசகசன்னு எதுவுமே நம்ம கொண்டு வர மாட்டோம். அடுத்தது பாருங்க பத்திக்ல கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வெறும் டூ நைன்டி ஃபைவ் பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இன்னைக்கு நார்மலா ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேல வரும். பாருங்க சாதாரண பிளவுஸ் நான் சொல்றேன். இது அவ்வளவு அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரே கலரு, ஃபுல்லாமே பாந்தினியில ஒரு சூப்பரான ஒரு கிரே கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே சுங்குடி டைப்ல ஒரு நல்ல ஒரு பியூர் ரா சில்க்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டிஃபும் இல்லாம ரொம்ப சாஃப்ட்டும் இல்லாம அளவான ஒரு மீடியமான ஒரு இதுல இருக்கும். செம கியூட்டா இருக்கும் சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு டிஃப்ரெண்டான ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே பாந்தினியில நீங்க டீச்சர்ஸா இருந்தா டெய்லி யூஸுக்கு தேவை அப்படிங்கும்போது கண்டிப்பா இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிறது ரொம்பவே ஒரு பெஸ்ட் ரேட்னே சொல்லலாம் இதை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வாஷபிள் குவாலிட்டி, நீங்க வாஷிங் மிஷின்லயே போடலாம், அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. குவாலிட்டி வந்து லைட் வெயிட் குவாலிட்டி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க ஜிக்ஜாக்ல.
இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபுல்லாமே ஜிக்ஜாக்ல நல்ல ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோட ஒரு அருமையான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டைப்ல ஒரு நல்ல ஒரு ஜரி பார்டரோட ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க டூ நைன்டி ஃபைவ்க்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டைப்ல ஒரு சூப்பரான ஒரு ஜரி பார்டரோட இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரு. சாரி ஆஷ் கிடையாது, ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. ஜரி பார்டரோட ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துட்டு தாராளமாக ஈஸியாக உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுற சாரீஸ், ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுற சாரீஸ் நீங்கள் தாராளமாக வீட்டில் இருந்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோக்குள்ள ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பாந்தினியில பத்திக் டிசைன்ஸ்ல போட்டு செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஜிக்ஜாக் மாடல்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் பொறுத்தவரையும் ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன் சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான பாந்தினியில ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் டிசைன்ஸ்ல. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான ஒரு வித்தியாசமான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் range தான் வரும். இந்த இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான சாரி. ஃபுல்லாமே பாந்தினில கலர் பாருங்க, அந்த பெருச்சம்பழம் கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு, செம்ம கியூட்டான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலர்ல நல்ல ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். அடுத்தது ஆனியன் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இன்னைக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன்னால உங்களுக்கு டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தேவைப்படும். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வைஸ்ல உங்களுக்கு அழகான ஒரு காட்டன் சாரி போட்டுட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஜிக்ஜாக் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஃபேன்சியாகவும் இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான டார்க் பாட்டில் கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான கிரீன் கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. பர்பிள் கலர் பார்டர், சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஸ்கை ப்ளூ கலரு. ஸ்கை ப்ளூல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பாந்தினில ஒரு டே ரெகுலர் யூஸ்க்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். முந்தானி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி முந்தானி தான் வந்திருக்கும் எல்லாமே. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலது பிளைன், சிலது பிரிண்டட்லாம் வந்துடும். இப்போ அடுத்து பாருங்க ஃபைனல் கலரு, ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சது. இப்போ பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி பிளைன் ப்ளவுஸோட வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இப்போ வந்து அந்த ரெகுலர் யூஸ் சாரியோட எல்லாமே கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் நெகமம் காட்டன் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்ம கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. அதில் ஒரு எட்டு கலர் இருக்குது. அது எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன். இது வந்து இப்போ நான் காமிக்கக்கூடிய சாரீஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வாங்க அந்த சாரி ஒன்றா பார்க்கலாம். இப்போ பாருங்கம்மா, நான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட்லூம் காட்டன் தான் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு காட்டன், அழகான ஒரு கேரளா காட்டன் தான் நம்ம இதோட ஃபினிஷிங் அப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் வந்துடும். நீங்க இதுக்கு கலம்காரி ப்ளவுஸ் அந்த மாதிரி நீங்க போடுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த குவாலிட்டி உங்களுக்கு சம்மர் மட்டும் இல்லாம நீங்க எல்லா டைமும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட்லூம் காட்டன் வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். சாரி, ஷிப்பிங் கண்டிப்பா வரும். நீங்க ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்துல ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். மூணு சாரி வரையுமே சொல்லிட்டேன் உங்களுக்கு, ரெண்டு சாரியும் சொல்லல, மூணு சாரி வரையுமே சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபா ஷிப்பிங் வரும். இந்த வாய்ப்பை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கோங்க. நீங்க வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க சேல்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண முடியாது, கண்டிப்பா உங்களுக்கான ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறேன். குறைஞ்சது வந்து ஒரு பத்து பீஸ் இல்லை அஞ்சு பீஸ் மேலே எடுத்தீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு ஹோல்சேல் பண்ண முடியும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாங்க ஜோதிகா பிங்க். இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான நம்ம ஹேண்ட்லூம் காட்டன் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுல ஆஷ் கலர் பாருங்க. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. கைத்தறி காட்டன் அப்படின்னாலும் நிறைய பேத்துக்கு தெரியும். நான் மேக்ஸிமம் இது நிறைய பேர் விரும்பி கட்டக்கூடிய காட்டனு. அதுவும் இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு கைத்தறி காட்டன் வந்து கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்காது. இப்போ ஆஃபர்னால உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைச்சிருக்குது. அதனால கண்டிப்பா இந்த சான்ஸை நீங்க பயன்படுத்தி சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பாருங்க, அதுல கிரீன் கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே முந்தானி வந்து பாத்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட மாதிரி வரும். மடிப்பு மட்டும் கொஞ்சம் லேட்டா வேற மாதிரி மடிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன பார்டர் யாருக்காவது வேணும்னாலும் தாராளமா நீங்க சின்ன பார்டர் எடுத்துக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன பார்டர். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு முந்தானி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டான ஒரு முந்தானியை கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாஷபிள்மா, நல்ல பக்கா வாஷபிள் ஒரு குவாலிட்டி கொடுத்துருக்கேன். இந்த சுருங்குறது அந்த இருங்குறது அது எதுவுமே ஆகாது. ரொம்பவே நல்லா இருக்கும் காட்டன் பொறுத்த வரையுமே. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. செம்ம இங்கிலீஷ் கலர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ரிச்சான ஒரு கலர்ல கொடுத்துருக்கோம். ஸோ ஃபேன்சி கலர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாவே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா அப்படின்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது.
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேரளாக்காரங்க அதிகமாக எடுப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும் இந்த கலரு. இங்க பாருங்க, பியூர் கோல்டன்ல. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது காட்டன்னா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அழகான ஒரு கோல்டன் ஜரி பார்டரோட அழகான ஒரு முந்தானியோட ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே வித்தியாசமான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அதுலயே ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருக்கும். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது ஒரு இங்கிலீஷ் கலர்னு தான் சொல்லலாம். இது எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரு. இந்த காட்டன் பொறுத்தவரை கொஞ்சம் எல்லாமே ரிச்சாக தான் வரும். இந்த காட்டன் சாரி சொன்னாலே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே உங்களுக்கு எப்படி யார் வேர் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே கொஞ்சம் ரிச்சான பீப்புளும் ரொம்ப ஹை கிளாஸான ஒரு ஸ்டைலாக இருக்கனால கண்டிப்பாக இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் இதில் போடுவாங்க. ஸோ இன்னைக்கு எல்லாமே உங்களுக்காக ஒரு மூணு வெரைட்டிஸான சாரீஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ். ஒரு சொல்ல மறந்துட்டேன், ஒன்று சொல்ல, இது லக்கி பொட்டிக்கில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு மணிக்கு வந்து மைசூர் சில்க் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, திருப்பி எப்போ ரிப்பீட் வரும் ரிப்பீட் வரணும். இப்போ அவங்களுக்காக இன்னைக்கு ரிப்பீட் கொண்டு வந்திருக்கோம். அந்த saree nine eighty five saree கொண்டு வந்திருக்கோம், செவன் நைன்டி ஃபைவ் சாரியும் கொண்டு வந்திருக்கோம். அதில் எந்த சாரி வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. லக்கி பொட்டிக்கோட யூடியூப் வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து கிளிக் பண்ணிட்டு இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ சேம் அதே அதே மாதிரி அந்த லக்கி பொட்டி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.